காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்று இருபத்தி மூன்று. வைராக்கியமும் அப்பியாசமும். பகவான் சொன்னார் போல வைராக்கியத்தாலும் அப்பியாசத்தாலும் அசுர சக்திகளை திரும்ப திரும்ப அடக்கி தேவசக்திகளை சக்திகரமாக செயலாற்ற வைப்பதே இதற்கெல்லாம் ஆரம்பம். ஒன்றை கொள்ளுவது ஒன்றை தள்ளுவது என்பதால் ஏற்படும் விருப்பு வெறுப்புகளில் பிடித்த பிடியாய் இல்லாமல் விலகி இருக்க பழகுவதுதான் வைராக்கியம். நம் மனசுக்கு பிடித்தது பிடிக்காதது என்று பார்க்காமல் இவற்றில் வைராக்கியத்தை கொள்ள முயற்சி பண்ணிக்கொண்டே தர்மரட்சணைக்காகவும் நம்முடைய ஜீவன் பக்குவப்படுத்துவதற்காகவும் நாம் என்ன பண்ண வேண்டும் என்று சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறதோ அவற்றின் பொருட்டே இந்திரியங்களையும் மனசையும் ஈடுபடுத்தி காரியங்கள் பண்ண வேண்டும். இதிலும் கொள்ளுவது தள்ளுவது, லாபம் நஷ்டம், ஜெயம் அபஜயம், மானம் அவமானம் எல்லாம் வரத்தான் வரும். இவற்றையும் சமசித்தத்தோடு எடுத்துக்கொள்ளத்தான் வைராக்கியம் தேவை. இதை பெறுவதற்கு முயன்று கொண்டே போக வேண்டும். இந்த விடாமுயற்சி அல்லது பயிற்சிதான் அப்பியாசம் என்று பகவான் சொன்னது. தேகாபியாசம் என்கிறோம். எத்தனை நாள் ஒவ்வொரு நாளும் எத்தனை தரம் தண்டால் பஸ்கி போட வேண்டியிருக்கிறது. அந்தந்த யோகாசனத்துக்கு உரியபடி கையை காலை நீட்டி மடக்குவதற்கு எத்தனை நாள் முயற்சியும் பயிற்சியும் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. அப்படி பண்ணிக்கொண்டே போனால் கடைசியில் ஒரு நாள் சரியாக வந்து விடுகிறதோ இல்லையோ? அப்படித்தான் அசுர போக்கிலே ஓடும் மனசை விடாமுயற்சியாலும் விடாத பயிற்சியாலும் திரும்ப திரும்ப இழுத்து தேவசக்திகளான நல்ல விஷயங்களில் செலுத்த வேண்டும். இப்படி ஜட நிலைக்கு ஏற் மேற்பட்ட ஆறு அறிவை முதலில் அதன் மிருகத்தன்மையிலிருந்து மனுஷத்தன்மைக்கும் அப்புறம் தேவத்தன்மைக்கும் உசத்தி கொண்டே போய் அப்புறம் இவற்றுக்கும் உயர்வான ஏக அறிவான ஆத்மாவிலே கரைத்துவிட வேண்டும். முடிவில் ஆறு அறிவை போக்கடித்து கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் அதனால் சாஸ்வத சௌக்கியம் இல்லை. ஆனால் இப்படி போக்கடித்து கொள்வது ஆறு அறிவுக்கு கீழ்ப்பட்ட ஜட நிலையில் ஆத்மாவின் சுகானுபவம் நமக்கே தெரியாமல் தூங்குவதாக இருக்கக்கூடாது. இவற்றுக்கு மேற்பட்டதாய் இவற்றுக்கு ஆதாரமாய் எது இல்லாமல் இவை இயங்க முடியாதோ அதுவாக உள்ள ஆத்மாவை நன்றாக உணர்ந்து அறிகிற சாந்த சமாதி நிஷ்டையாய் இருக்க வேண்டும். உழைத்தும் உழைத்தும் யோசித்தும் யோசித்தும் களைத்து போகிற உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு தருவதற்காக எவ்வளவு தூங்க வேண்டுமோ அவ்வளவே தூங்கணும். அதை சாந்த சமாதி என்று நினைத்துவிடக்கூடாது.